ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஸ்பெஷல் தாங்க. எங்கே நவராத்திரி ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? வேற எங்கெங்க, மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலோட நவராத்திரி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலில் நவராத்திரிக்காக கொடியேற்றம் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து நான் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ எனக்கு எப்படியாவது கொலு பார்த்தரணும்னு போயிட்டேன். போகும்போது என்ன பண்ணிட்டேன்னா பூவும் லெமனும் வாங்கிட்டு போயிட்டேங்க. ஸோ லெமன் வந்து எப்போவுமே அவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் வாங்குறது ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ ரெண்டு லெமன் வாங்கிக்குவேன் எப்போவுமே. ஒன்று வந்து அம்பாளுக்கு, ஒன்று வந்து எனக்குன்னு வாங்கிக்குவேன். எப்போவுமே இந்த பூ கடைக்கார அக்காட்ட தான் பூ வாங்குவேன். வெளியே பார்த்தீங்கன்னா லாங் ஒரு ஃப்ளக்ஸ் வச்சுருந்தாங்க அபவுட் நவராத்திரி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொலு, கொலுவில் பார்த்தா இல்லாததே இல்லைங்க, எல்லாமே இருந்துச்சு. மீனாட்சி திருக்கல்யாணம் வச்சுருந்தாங்க, நிறையா தீம் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே மூலவர் அம்பாள் இருப்பாங்க. அவங்க தான் வந்து நவராத்திரியில் காமாட்சி என்னென்ன ரூபத்துல எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அந்த உற்சவருக்கு தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. நான் போனது பொது தரிசனம்ல போயிட்டேன். க்யூ வந்து அவ்வளோ பெருசாக இல்லை. நான் போகும்போது மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு போனனால பெருசாக க்யூ இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக வந்துருச்சு. ஸோ ஃப்ரீயாக தான் இருந்துச்சு நான் போகும்போது. போயிட்டு டக்குன்னு சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டேங்க. டக்குன்னுலாம் பார்க்கலங்க, ஒன் ஹவர் வெயிட் பண்ணேன். கரெக்டாக உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா தளிகை சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் உள்ளே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் திருப்தியான சாமி தரிசனம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸ் எல்லாம் வந்து அரங்கேற்றம் பண்ணிட்டு இருந்தாங்க. நவராத்திரி ஸ்பெஷலாக நைன் டேஸ்மே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களும் எல்லாம் வந்து அரங்கேற்றம் பண்ணி ட்ராமா பண்ணி பட்டிமன்றம், இசை கச்சேரி எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், டிவைனாகவும் இருக்கும், எல்லா ஃபீலும் வரும். நான் போகும்போது அகத்தியரோட ட்ராமா, அகத்திய முனிவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை பற்றி ஒரு ட்ராமாங்கும் போது நான் அப்படியே ஒரு ஒன் ஹவர் வந்து உட்காந்துட்டேங்க. உட்காந்து நல்லா பொறுமையாக பார்த்துட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. கோயில் வந்து அவ்வளோக்கா ரஷ் இல்லைங்க, நல்லாவே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ ஃப்ரீயாக உள்ளே போய் சாமி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து திருப்தியாக இந்த குட்டீஸ் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அவங்க குழந்தைங்க மேலே ஸ்டேஜ் ஏறும்போது. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ். எனக்கு என் சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் அப்படியே லைட்டாக உள்ளே கிராஸ் ஆகிட்டு போச்சு. ஸோ ஓவராலாக ஹாப்பியாக இருந்துச்சு. அட் the time என்ன ஆயிடுச்சுன்னா ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக கிளம்பிட்டேன். நீங்கள் யாரும் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பூந்தமல்லி, குரோம்பேட், பல்லாவரம், தாம்பரம் இந்த சைடில் இருக்கவங்களாம் வந்து இந்த மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலை ஒரு தடவையாவது நவராத்திரியில் போய் பார்த்துருங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப வேணும். Thank you, bye bye.